இன்று இப்பொழுது வெளியிடப்படுகிறது. தமிழ்நாடு பொறியியல் கலந்தாய்வுக்கு இந்த ஆண்டு மொத்தம் பதிவு செய்த மாணவர்களுடைய எண்ணிக்கை 3,02,374 பேர். அதில் பதிவு கட்டணம் செலுத்திய மாணாக்கருடைய எண்ணிக்கை 2,50,298. இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட 40,645 கூடுதலாகும். இந்த ஆண்டு தரவரிசையில் வழங்கப்பட்ட மாணாக்கருடைய எண்ணிக்கை 2,41,643. இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட 41,775 கூடுதலாகும். இந்த ஆண்டு 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு 7.5% 51,004 மாணாக்கர்கள் விண்ணப்பித்திருந்தார்கள். இதில் பள்ளிக்கல்வித்துறையால் வழங்கப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் 47,372 மாணாக்கர்களுக்கு தரவரிசை எண் வழங்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை சென்ற ஆண்டை விட 15,149 கூடுதலாகும். அதுபோல் இந்த ஆண்டு விளையாட்டு பிரிவு மாணாக்கர்களுக்கு விண்ணப்பித்தவருடைய எண்ணிக்கை 5,885. அவர்களில் சான்றிதழ் சரிபார்க்கப்பட்டு 2,446 மாணாக்கர்களுக்கு தரவரிசை எண் வழங்கப்படுகிறது. இந்த கல்வியாண்டில் முன்னாள் இராணுவத்தினர் வாரிசுதாரர் பிரிவின் கீழ் 1,361 மாணாக்கர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள் பிரிவின் கீழ் 473 மாணாக்கர்களுக்கும் தரவரிசை எண் வழங்கப்பட்டுள்ளது. 200க்கு 200 கட் ஆஃப் மதிப்பெண் எடுத்த மாணாக்கருடைய எண்ணிக்கை 145. அதில் சிறப்பம்சம் என்னவென்றால், தமிழ்நாடு அரசு தேர்வு வாரியத்தின் கீழ் படித்த மாணாக்கர்கள் 140 பேர் மற்றும் மற்ற தேர்வு வாரியத்தின் கீழ் படித்த மாணாக்கருடைய எண்ணிக்கை 5. வழங்கப்பட்ட தரவரிசை எண் குறித்த தகவல்கள், குறிப்புகள், கருத்துகள், கோரிக்கைகள், குறைநிறைகள் இருந்தால் அடுத்த 5 நாள்களுக்குள் விண்ணப்பிக்கலாம் என்ற தகவலும் வழங்கப்பட்டுள்ளது. 7.5% விடுபட்ட மாணவர்கள் அருகாமையில் உள்ள தமிழ்நாடு பொறியியல் மாணவர் சேர்க்கை மையத்தில் 2/7/2025க்குள் தன் பெயரை இணைத்துக் கொள்ளலாம்.
சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு தேதி, சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு தேதி 7/7/2025 முதல் 11/7/2025 வரை நடைபெறும். பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு 14/7/2025 முதல் 19/8/2025 வரை நடைபெறும். துணை கலந்தாய்வு 21/8/2025 முதல் 23/8/2025 வரை நடைபெறும். முதல் 10 மாணாக்கருடைய விவரம் இப்பொழுது தரப்படுகிறது. தரணி வி, கடலூர் மாணவி, தரவரிசை எண் 1. 2 மைதிலி பி, சென்னை.
இது 7.5 sir. 7.
திருத்தம், ஒரு திருத்தம். முதல் 10 ஏற்கனவே தரப்பட்டது 7.5 திருத்தம், அதை முழுமையாக தருகிறோம். மாநில அளவில் வழங்கப்பட்ட முதல் 10 தரவரிசையின் பட்டியல் தற்போது வாசிக்கப்படுகிறது.
இல்ல, படிச்சிருக்கு திருப்பி.
நோ ப்ராப்ளம். அதுக்குள்ள அந்த செய்தி அவங்களுக்கு போயிடணும். இதை படிச்சுட்டுனா ஈஸியான்னு பார்த்தேன். Okay, no.
படிச்சு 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 படிக்கிறதும் பொது அது படிக்கிறதும்
சகஸ்ரா ஜே, காஞ்சிபுரம் முதல் மாணவி. கார்த்திகா இரண்டாவது மாணவி. அமலன் அன்டோ மூன்றா.
ஜெனரல்.
முதல் 10 இடங்களை பிடித்த மாணவியுடைய மாணவர்களுடைய தரவரிசை பட்டியல் இப்பொழுது வழங்கப்படுகிறது. ஏற்கனவே 2 சொன்னது 7.5, அதில் திருத்தம் முழுமையாக உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். சகஸ்ரா முதல் மாணவி, கார்த்திகா எஸ் இரண்டாவது மாணவி, காஞ்சிபுரம். முழுமையாக நாம் தகவல் தருகிறோம். பெயர் வாசிக்கப்படும், முழு தகவல் உங்களுக்கு வழங்கப்படும். கார்த்திகா நாமக்கல், அமலன் ஆண்டோ அரியலூர், நான்காவது கிருஷ்ணபிரியன் தாராபுரம், தீபா ஐந்தாவது தரவரிசை எண் கடலூர், ஆறாவது தீபிகா கடலூர், 7 விஷல்ராம் திருப்பூர், 8 பவித்ரா திண்டுக்கல், 9 Subashree Tiruppur, 10 Kothai Kamakshi Tiruppur. முழு விவரமும் முழு பட்டியலும் தற்போது உங்கள் அனைவருக்கும் வழங்கப்படும்.
7.5%.
அப்புறம் மட்டும் தனியாக படிச்சுட்டு 7.5% இடஒதுக்கீடில் இடம் பிடித்த 10 மாணாக்கர் பட்டியல் இப்பொழுது. Dharani V Cuddalore, Mythili P Chennai, Muralidharan K Cuddalore, Vetrivel Tiruvannamalai, Pachaiyammal Tiruvannamalai, Akshaya Cuddalore, Nitish Chengalpattu, Rohit Salem, Harini Namakkal, Praveen Tiruvannamalai. தற்போது படித்த 10 மாணாக்கர்கள் 7.5% இடஒதுக்கீடில் முதல் 10 இடத்தை பிடித்தவர்கள்.
போதும்
உட்காருங்க, பின்னாடி இடைஞ்சலா இருக்குங்க.
போதும் போதும், உட்கார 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 உட்கார. அப்படி அடுத்த அடுத்த பங்கு அந்த அப்படி
ஃபைல் எல்லாருக்கும் காட்டிட்டு பக்கம் பக்கமாக காட்டணும்.
ரொம்ப காமிச்சு.
ரைட், எல்லாருக்கும் ஃபைல் கொடுத்து 7.5.
போதும் போதும். எட்டு இல்லையா?
ரைட், இந்த உடம்பு இந்த செய்திகளை விவரமாக வெளியிட்டு மாணவ சமுதாயத்தை உதவுமாறு கேட்டுக்கொள்ளுது.
அது டீட்டெயில் கொடுங்க. அது ஃபுல்லாக இருக்குப்பா.
முழு விவரம் அதில் இருக்கு சார். இல்லை சார், அதே தான், அதே தான், மாற்றம் இல்லை, ஏற்றமும் கிடையாது.
அண்மைச் செய்தி. பொறியியல் படிப்புக்கான தரவரிசை பட்டியல் தொடர்பான பல்வேறு விவரங்களை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் வெளியிட்ட அந்த நேரலை காட்சிகளை பார்த்தோம்.